அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நோய் தீர. நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மனிதர்களுக்கு வந்து பாதி வாழ்க்கை அதுல இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பாதி வாழ்க்கை நம்ம வாழும்போது பாதி வாழ்க்கை நோயோடய வாழணும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நோயை வந்து நம்ம தீர்த்துக்கணும் அப்படின்னா நிறைய மருத்துவமனைக்கு போவோம், நிறைய வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்போம், நிறைய வந்து பாத்தீங்கன்னா சித்தா போவோம், நிறைய கோவில் போவோம். இப்படி நம்மளுடைய நம்பிக்கை சார்ந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. நோய் நிறைய விதத்துல இருக்கு. அதாவது உடல் ரீதியாகவும் நோய் இருக்கு, மன ரீதியாகவும் நோய் இருக்கு. நோயை வந்து கண்டிப்பா இனம் காணணும். நோய் வந்து நம்ம உடலை வந்து சரியா பார்த்துக்கல, உணவு முறையை சரியா வச்சுக்கல, வாழலைன்னா கட்டாய நோய். அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு எந்திரம். இந்த எந்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நோய் தீர்க்கக்கூடிய அரிய அற்புத எந்திரம். இந்த எந்திரத்தை பாத்தீங்கன்னா முறைப்படி வந்து நம்ம வந்து வெட்டிக்கணும். வெட்டி இதுக்கு வந்து சாப நிவர்த்தி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா முறையா இதை அடைக்கணும். இதை அடைக்கிற முறை தான் ரொம்ப முக்கியம். நோய் தீர இதுக்கான அடைக்கிற உபாசனை முறை இருக்கு. அந்த முறையில வந்து இதை அடைக்கணும். அடைச்சி சம்பந்தப்பட்ட நபருடைய பெயரு, அவருடைய குலசாமி, அவருடைய தாயார் பெயர் கிடைச்சா இதை வந்து பாத்தீங்கன்னா முறையா வந்து இதுக்கு வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணி இந்த நோய் தீர வித்துவேஷன மை சொல்லுவாங்க. வித்துவேஷனம்னா விட்டு பிரியறது சொல்லுவாங்க. நோய் பிரிய வித்துவேஷன மை வந்து இதுக்கு பயன்படுத்தி இதை வந்து பூஜையில வச்சு இந்த பூஜையில வந்து நம்ம உருவேத்தும் போது இதை வந்து அவர் பயன்படுத்தலாம். இந்த நோயாளி வந்து பாத்தீங்கன்னா இதை பயன்படுத்தும் போது அவர்கிட்ட இருக்க நோய் வந்து அவர் விட்டு பிரிஞ்சு போய் அவர் வந்து நல்ல ஒரு விதமா இருக்கும். அவர் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். அதாவது வந்து கோயில்ல வழிபாடோ பூஜை புனஸ்காரமோ செஞ்சாலும் பலன் தரலனா கூட இந்த எந்திரத்தை பயன்படுத்தும் போது அவருக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பலனை தரும். இல்ல நான் மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், அந்த மருந்து மாத்திரை கட்டுப்படுத்துது, அந்த நோயை குணப்படுத்த தான் அதுக்கும் வந்து இது ரொம்ப அற்புதமான வேலை செய்யும். இதை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அந்த பலன்கள் தெரியும். நோய் வந்து முத்தி லாஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு இது பயன் தராது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து முடிஞ்ச ஸ்டேஜ்ல இதை பயன்படுத்தாதீங்க. கட்டாயம் இடைநிலையிலயோ இல்ல வந்து முதல் நிலையில இருக்கிறவங்க பயன்படுத்துங்க. கட்டாயம் இது வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன் தரும். அது போக இந்த எந்திரத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க தலைக்காணிக்கு அடியில வச்சு படுக்கணும். ஆம்லெட் பண்ணிட்டு தலைக்காணிக்கு அடியில வச்சு படுக்கும் போது ரொம்ப அற்புதமான பலன் தரும். அது போக தாய்த்தா பயன்படுத்தினாலும் ரொம்ப அற்புதமான பலன் தரும். அல்லது பிரேமாக செஞ்சு வீட்டுல வச்சு இதுக்கான விளக்கு முறை இருக்கு. அந்த விளக்கு முறையை போட்டு அவங்க பயன்படுத்தினாலும் ரொம்ப அற்புதமான பலன் தரும். நோய் அவங்களை விட்டு விலக இது கண்டிப்பா கண்டிப்பா ஒவ்வொரு நோய் உள்ள மனிதர்களும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய சட்டை பாக்கெட்லயோ தன்னுடைய உடல்லையோ அணிஞ்சிக்கிறது ரொம்ப சிறந்தது. சித்தர்கள் வந்து ரொம்ப அற்புதமா அந்த நோய் விரட்டக்கூடிய ஒரு முறையை வந்து இந்த கக்கிஷம் சொல்லக்கூடிய உயிர் எழுத்துக்களை வச்சு நம்ம கொடுத்துருக்காங்க. இது நம்ம முறையா நம்ம பயன்படுத்தும் போது நம்ம லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நோய் வந்து நம்ம கிட்ட அண்டாது. நோய் வரும் முன் காக்கக்கூடிய தன்மை கூட இதுக்கு உண்டு. இதை ஏற்கனவே நம்ம நோய் இருக்கிறவங்க தான் பயன்படுத்தணும் இல்லை, நோய் இல்லாம இருக்கிறவங்க கூட இதை நம்ம கட்டாயம் பயன்படுத்தும் போது நமக்கு வந்து ஒரு சேஃப்டி கிடைக்கும். இந்த சேஃப்டியில வந்து நம்ம வந்து நோய்கள் நமக்கு வந்து அண்டாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை நோய் தீர எந்திரம் சொல்லி சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த எந்திரத்தை நம்ம டிசைன் பண்ணி வச்சிருக்கிறோம். வேணுன்றவங்க தொடர்பு கொண்டீங்கன்னா கட்டாயம் இது வந்து அவங்க கேட்கிற முறையில் நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். பூஜை விதிகளை அடிப்படையாக கொண்டு செஞ்சு கொடுப்போம். அதுக்கு தேவையான அவங்க அடையாள பொருட்களை நம்ம கிட்ட கொடுத்தாங்கன்னா கட்டாயம் அவங்களுக்கு வந்து இந்த எந்திரத்தை வந்து பண்ணித்தரோம். இதை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலனை எதிர்பார்க்கலாம். தீராத நோய் கூட தீர்க்கக்கூடிய அற்புத ஆற்றல் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எந்திரத்துக்கு உண்டு. நம்ம சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் ஆலயத்துல வந்து அந்த சிலைக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறதே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோடுகளை தான் வந்து எந்திரங்களாக்கி அந்த எந்திரத்திலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகளால வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயில்களுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புத ஆலைகள் வீசும். அதே மாதிரி அங்க மேல அபிஷேகம் செய்யக்கூடிய நீர் வந்து இந்த மாதிரி எந்திரத்துல பட்டு வர்றதுனால அதை நம்ம தீர்த்தமா பருகிறதுனால நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அநேக நோய்கள் வந்து கட்டாயம் தீரும். உடலை வந்து நம்ம பார்த்துக்கணும். கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஒவ்வாத விஷயங்களை வந்து கட்டாயம் நம்ம வந்து எடுக்கக்கூடாது. அது தவறான செயல். அப்படி இருக்கும்போது தவறு எடுத்து இப்போ நம்ம மாத்தி திருந்தி இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் இந்த எந்திரத்தை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து பெற்று தரும் என்பதுதான் இந்த எந்திரத்தோட சிறப்பு. இது சித்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான கலையாகும் இந்த மாந்திரிக கலை. இதுல வந்து இந்த எந்திரத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல பலன் தரும்ன்றதான் இந்த பதிவு நோக்கமா நம்ம தெரியப்படுத்துறோம். வேணுன்றவங்க கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. கட்டாயம் உங்களுக்கு வந்து பூஜித்து இதை வந்து முறைப்படி உங்களுக்கு கொரியராகவோ அல்லது நேர்முகமாக வந்தாலும் கூட உங்களுக்கு இதை பண்ணி கொடுப்போம். கட்டாயம் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இது கிடைக்கும் என்பதை தெரிவிக்கிறோம். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.